Thank you once again. And உங்களுக்கு பாருங்க, நீங்க கஷ்டப்பட்டு நீங்க நடக்கிறது, நடக்கும் போதே கேட்டிங்கன்னா நீங்க டயர்ட் ஆயிடுவீங்க. Okay, so once the starting point is from where நம்ம இப்போ நீங்க நின்றுட்டு to the society also. From Sardar Vallabhbhai Patel International Textile School of Managementல இருந்து ஃபிளாக் ஆஃப் செய்து வாக்கத்தான் ஈவெண்ட்டை துவங்கி வைக்கிறார்கள் மதிப்பிற்குரிய திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள். பொருத்தமாக இருக்கும். Thank you so much, madam, for being with us. உங்களோட இடைவிடாத நன்றிகளை வந்து இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
ஹலோ ஹலோ, எல்லாத்தையும் பேசுகிறேன் பேசுகிறேன்.
Memento உங்க நீங்க வருகை தந்தனால எங்களோட அன்பு வந்து உங்களுக்காக கொடுக்குறோம். Thank you so much for being with us, madam. Coimbatore அப்படின்னாலே பெருமை, கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை மேம். அதுலயும் நீங்க வந்து எடுத்துட்டு போறது வந்து டெக்ஸ்டைல் வந்து இன்னும் அதிக அளவில் ஒரு நம்பிக்கையும் கை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இதை யூனிக் இனிஷியேட்டிவ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ நீங்க நம்ம you from you, ma'am.
Thank you. Coimbatore விழா as a part of the eventல Sardar Patel எனக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான வாக்கத்தான் வந்து பண்றாங்க. இந்த நாட்டில் அக்ரிகல்ச்சருக்கு அடுத்தபடியா அதிகமான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது டெக்ஸ்டைல் செக்டர் தான். அதுல கோயம்புத்தூர் அப்படின்னா சவுத் இந்தியாவோட மான்செஸ்டர். டெஃபினட்டா நம்மளுக்கு இங்க டெக்ஸ்டைல் இல்லாம கோயம்புத்தூர் விழா கிடையாது. அதை ரொம்ப சரியான முறையில அல்லிராணி மேடம் இதை ரொம்ப அழகா இதை ஆர்கனைஸ் பண்ணி இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. இதுல கலந்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் முதல்ல என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆர்கனைசிங் டீமுக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இங்க கோயம்புத்தூர்ல ஹேண்ட்லூம் டே நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் August 7th of every year நாங்க கோவை மக்கள் சேவை மையம் அப்படிங்கிற என்ஜிஓ மூலமா ஒவ்வொரு வருஷமும் இங்க இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒவ்வொரு காலேஜ்லையும் ஹேண்ட்லூம் ஃபேஷன் ஷோ அப்படிங்கிற ஒண்ணை நடத்திட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட 7 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு காலேஜ்லையும் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபைனல்ஸ் ஒன்று வச்சு அதுல நாங்க கைத்தறி மகாராஜா, ராஜா அப்படின்னு எல்லாம் பட்டம் கொடுப்போம். ஸோ இதன் மூலமாக கைத்தறியை பத்தின ஒரு அவேர்னஸ் யங்கர் ஜென்ரேஷனுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறதுக்காக அந்த இனிஷியேட்டிவ் பண்றோம். லாஸ்ட் இயர் இதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு ஹேண்ட்லூம் வாக்கத்தான் நாங்களும் பண்ணணும். ஸோ இங்க கோயம்புத்தூர் விழால இந்த மாதிரியான ஒரு வாக்கத்தான் that two Sardar பட்டேலோட பேர்ல இருக்கிற இன்ஸ்டிடியூட். ஏனென்றால் சர்தார் பட்டேல் இந்த நாட்டை இன்று உலக வல்லரசாக பிரதமர் மாற்றுகிறார் என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் சர்தார் பட்டேல் அவர்கள். அவரோட பேர்ல இருக்கிற இந்த இன்ஸ்டிடியூட் இன்னைக்கு கோயம்புத்தூர் விழால இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆஸ் அன் எம்எல்ஏ, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட ஒரே ஒரு விமன் எம்எல்ஏங்கிற முறையில விமன் இல்லாம டெக்ஸ்டைல் ஏது? ஏனென்றால் நான் ஆண்கள் எல்லாம் தவறா நினைச்சுக்க கூடாது, உங்களுக்கெல்லாம் ரெயின்போ கலர்ஸ் 7 மட்டும்தான். ஆனா பெண்கள் அந்த ரெயின்போ 7 கலர்ல 7 லட்சம் கலர்களை கண்டு அவங்க அதை வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்க. அதனால டெக்ஸ்டைல் அப்படிங்கிறத ஒரு விமன் எம்எல்ஏங்கிற முறையிலையும் ஒரு விமன் ஹெட் பண்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற முறையிலையும் we both have honour.
ஸோ அதனால் நம்மளோட கோயம்புத்தூரோட டெக்ஸ்டைலுக்குன்னு ஒரு யூனிக்கான பேட்டர்ன் உண்டு, வீவிங் மெத்தட் உண்டு. கோயம்புத்தூர் காட்டன் அப்படிங்கிறதுக்கு உலகம் முழுக்கவே ஃபேன்ஸ் உண்டு. எங்கள் சிறுமுகையில் இருக்கிற சாஃப்ட் காட்டன் ஆகட்டும், நெகமத்தில் இருக்கிற ஹேண்ட்லூம் காட்டன் ஆகட்டும், இதுக்கெல்லாமே ஜிஐ டேக் வாங்கக்கூடிய முயற்சியில் அவங்களோட அந்த இனிஷியேட்டிவ்ல நானும் இருக்கேன். எங்கெங்கெல்லாம் ஹேண்ட்லூம் வீவர்ஸ்க்காக என்ன ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மோடிஜியோட தலைமையில் இருக்கிற கவர்மெண்ட்ல என்னென்னவெல்லாம் பாலிசிக்கு ஹெல்ப் பண்ணணுமோ அதையும் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வாக்கத்தானில் உங்களோட கலந்துக்கிறது அப்படிங்கிறது எனக்கும் தனிப்பட்ட முறையிலையும் ரொம்ப சந்தோஷம். மீடியா நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
And forward to the society that நீங்கள் மக்கள் சேவை மையம் மூலமாக அந்த என்ஜிஓவில் கைத்தறி நெசவாளர்களுக்கு நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. நானே to be a part of that ஈவெண்ட்டில் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் அண்ட் இப்போ நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேலில் இந்த வாக்கத்தான் ஈவெண்ட் நீங்கள் வந்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. எங்க நம்ம மேடம்காக ஒரு பலத்த கைது
வந்திருக்காங்க. Thank you.
Welcome.
Sardar Vallabhbhai Patel Institute for Textiles சார்பாக ஒரு டெக்ஸ்டைல் வாக்கத்தான் நிகழ்ச்சி இங்கு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்ற புகழ்மிக்க ஒரு நூற்பாலை நகரமாக இருந்த போதிலும் கூட இப்போது கூடுதலாக டெக்னிக்கல் டெக்ஸ்டைல், இராணுவத்திற்கு தேவையானது, இன்னும் பல விதங்களில் மருத்துவ டெக்ஸ்டைல் என்று பல விதங்களில் டெக்ஸ்டைல் துறை கோவையை ஒட்டி மிக சிறப்பாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த வளர்ச்சியை சரியான விதத்தில் மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் டெக்ஸ்டைல் தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். இங்கு கோவையிலே ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய தன்னார்வ அமைப்பின் வாயிலாக ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்கின்ற ஹேண்ட்லூம் ஃபேஷன் ஷோ என்கின்ற ஒன்றை கடந்த 7 வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம் இவர்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தால், அவர்கள் முன்னின்று இந்த டெக்ஸ்டைல் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தினால் இன்னும் கூட சிறப்பாக கோவையினுடைய அடையாளத்தை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல முடியும். ஏனென்றால் கைத்தறி ஆகட்டும், விசைத்தறி ஆகட்டும், நிட்வேர் ஆகட்டும், இந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட துணி நெய்பவர்களோ அல்லது ரகங்களோ இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த இடம் இந்த கோவையினுடைய பகுதி. இதற்கு தகுந்த முக்கியத்துவம் அளிக்கின்ற வகையிலே மாநில அரசாங்கம் பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதிலும் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் கோவையினுடைய பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் கூட துணி ரகங்கள் இங்கு உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு விதமான பாரம்பரியமாகட்டும் நவீனமாகட்டும் இதற்கெல்லாம் ஒரு அதிகமாக விழிப்புணர்வை உருவாக்கி இந்த ரகங்கள் எல்லாம் நம்முடைய பகுதிக்கு சொந்தமானவை என்று மக்கள் பெருமிதம் கொள்ளத்தக்க வகையிலே இதற்கென நிகழ்ச்சிகள் தனியாக உருவாக்கப்பட வேண்டும். கோவை விழா கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக பல்வேறு இடங்களில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்கின்ற விழா குழுவினருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இடிஞ்சு விழுக ஆரம்பிக்குது நேற்று ஈவினிங்.
விரிசல் விட்டுருக்கு.
விரிசல் விட்டிருக்கா?
ஆமாம், நேற்று ஈவினிங் நடந்தது.
ஓ சரி, ஓகே. நான் அது மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட இதை உடனடியாக என்னன்னு சொல்லி கவனிக்க சொல்லி சொல்றோம். இது பழைய பாலம் இல்லையா?
இல்லை, புதுசு போல இப்போ ஓப்பன் பண்ணது.
இப்ப புதுசா கட்டி இருக்கிற பாலமா? ஓ, நிச்சயமாக தர கட்டுப்பாடுகளை எல்லாம் சரியான விதத்தில் அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்களா என்பதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக அந்த பகுதிக்கு கவனம் கொடுத்து அது எந்த அளவிற்கு பாதுகாப்பாக உள்ளது என்பதையும் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலேயும் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடைபெறாத வண்ணம் இதை உடனடியாக கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தவறு செய்தவர்கள் அந்த பாலம் கட்டுவதிலே யாராவது ஒரு தர கட்டுப்பாடு குறை இருந்தால் அவர்கள் மீதான நடவடிக்கையும் அவர்கள் எடுக்க வேண்டும்.
மழைக்கு என்ன?
மழை அப்படிங்கறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல வந்து தண்ணீர் தேங்குதலுக்கு அல்லது கொசு வந்து உற்பத்தி ஆகிறத தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் இன்னும் சிறப்பான நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஆனால் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் நிறைய நேரங்கள்ல அவளுக்கு வெளியூர் பணிகளை மாநில அரசு கொடுக்கிறது. அதனால எந்த ஒரு நேரத்துல பார்த்தாலுமே அவருக்கு எப்ப பார்த்தாலும் வெளியூர் பணிகள்ல அவர் அதிகமா இருக்கார். கோவை மாதிரி முக்கியமான நகரங்கள்ல இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையாளருக்கு வெளியூர் பணிகளை எல்லாம் அதிகமாக கொடுக்காமல் அவர் உள்ளூரிலே கவனம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும்.